Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வினாக்கள் பார்க்கலாம். எள்ளி என்பதன் பொருள் என்ன? சூரியன். ஒரு நாழிகை என்பது எவ்வளவு நேரம்? இருபத்தி நாலு நிமிடம். ஆழி கால் பொருள் தருக. ஆழி கடல் மோதிரம், கால் உடல் உறுப்பு காற்று. ஆழின்னா கடல்னு ஒரு அர்த்தம் இருக்குது, மோதிரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ரெண்டு அர்த்தம். அதே மாதிரி கால் அப்படின்றதுக்கு உடல் உறுப்பு நம்மளோட கால், இன்னொரு அர்த்தம் காற்று. arumuga navalar எவ்வாறு புகழப்பட்டார்? அவர் அறிந்திருந்த மொழிகள் யாவை? வசன நடை கைவந்த வள்ளலார் என புகழப்பட்டார். தமிழ், வடமொழி, ஆங்கிலம் ஆகியவை அவர் அறிந்திருந்த மொழிகளாகும். பெற்றவர் இலக்கண குறிப்பு தருக. பெற்றவர் வினையால் அணையும் பெயர். ஆறுமுக நாவலரின் இயற்பெயர் என்ன? நாவலர் என்ற பட்டத்தை யார் வழங்கினார்? ஆறுமுக நாவலரின் இயற்பெயர் ஆறுமுகம். ஆறுமுக நாவலருக்கு நாவலர் என்ற பட்டத்தை யார் வழங்கினார்? திருவாவடுதுறை ஆதீனம்.